தேவன் ஏன் தனக்கு பிரியமான தாசனாகிய மோசேயை கானான் தேசத்திற்குள் செல்ல அனுமதிக்கவில்லை? மோசே இஸ்ரவேல் ஜனங்களை எகிப்திலிருந்து வழிநடத்தி வந்தவர். சீன் வனாந்தரத்தில் இஸ்ரவேல் ஜனங்களும் மிருகங்களும் தண்ணீர் இல்லாமல் தாகத்தால் தவித்தார்கள். நாங்கள் சாகும்படிக்கு எங்களை வனாந்தரத்தில் கொண்டு வந்தீர்களா என்று மோசேயும் ஆரோனையும் குறை சொல்ல ஆரம்பித்தார்கள். தேவன் மோசேயிடம், அந்த கன்மலையை பார்த்து பேசுங்கள், தண்ணீர் வரும் என்று சொன்னார். ஆனால் மோசேயோ மக்களை பார்த்து, நாங்கள் உங்களுக்கு தண்ணீர் கொண்டு வருவோமோ என்று சொல்லி கன்மலையை 2 முறை கோபத்தால் அடித்தார். தண்ணீர் ஏராளமாய் வந்து மக்களின் தாகமும் தீர்ந்தது. ஆனால் தேவனின் சொல் பேச்சை கேட்காமல் தன் இஷ்டப்படி செய்ததால் மோசேயின் மேல் தேவன் கோபம் கொண்டார். தேவனை விசுவாசியாமல் போனபடியால் இஸ்ரவேலருக்கு அவர் வாக்குத்தத்தம் பண்ணின பாலும் தேனும் ஓடுகிற தேசமாகிய கானான் தேசத்திற்குள் மோசேயும் ஆரோனையும் அனுமதிக்கவில்லை. இந்த ஒரு சிறிய தவறினால் தேவன் மோசேயை கானான் தேசத்தை கண்ணால் காண மட்டுமே அனுமதித்தாரே தவிர கானான் தேசத்திற்கு செல்ல